Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம், எண் எழுபத்தி ஐந்து, ஏழு ஐந்து. ஏழு யார்? கேது. கேதுவின் குணம் பெரும்பான்மையாக அசிவாரமாக இருக்கும். அதற்கு துணை நிற்கும் ஒரு கிரகம் ஐந்து புதன். ஏழுக்காக கேதுவுக்காக புதன். இப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும். கேதுவுக்காக புதன். கேதுவின் குணத்தை புதன் தனது பாணியில் வெளிப்படுத்தும் எண் எழுபத்தி ஐந்து. கேது பகட்டான பேச்சு இருக்காது, வர்ணிப்பு கிடையாது, வளவள கொலகொல இல்லை, பேராசை இல்லை, தெய்வ சிந்தனை குறைவே இருக்காது. புதன் புத்தி, முக்கியமாக பேச்சு, அதிமுக்கியமாக வர்ணனை, இந்த இரண்டுமே எதிர்மறையான ஒரு குணத்தை சொல்வது. கேதுவுக்கு நேர்மறைதான் புதன். எனவேதான் ஜாதகத்தில் எவர் ஒருவருக்கு புதனும் கேதுவும் நெருங்கி இருந்தாலோ அல்லது கெட்ட பாகையில் இருந்தாலோ அன்னாருக்கு நூற்றுக்கு எண்பது பேருக்கு மேல் தோல் நோய் வரும். ஏன் தோல் நோய் வருகிறது? டாக்டர்கள் என்ன சொல்கிறார்கள்? டென்ஷன். ஆக மாறுபட்ட இரு குணங்களை உள்ளடக்கிய ஒரு எண் எழுபத்தி ஐந்து. இந்த எண்ணின் குணம் என்ன? சுருங்கச் சொல்லி பெரிய விஷயத்தை தெரியப்படுத்துவார். கடுகை துளைத்து எழு கடலை புகுட்டி குறுகத்தரித்த குரல் என்று சொல்வார்களே, அந்த குரலுக்கு ஒப்பான குரலை உடையவர்கள் இவர்கள். பேராசை கிடையாது. எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் என்று துடிப்பவர் அல்ல. ஒருவேளை இருப்பதையும் கொடுப்பவராக இருக்கலாம். அதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு உண்டு. இந்த கேதுவின் குணம் அது எப்படி? எது எல்லாவற்றிற்கும் அலையாது. சொல்லப்போனால் ஒரு சந்நியாசியை போல இருக்க வைக்கும்.
ஆனால் பேச்சு வருகிறதே, அப்போது என்ன நடக்கும்? தன் மனதுக்கு பட்ட உண்மை எனப்பட்ட அந்த மெய் உணர்வை வெளிப்படுத்த வேண்டிய விதத்தில் வெளிப்படுத்தும் புதனுடைய சேர்க்கையால். இந்த இடம் எழுபத்தி ஐந்து என்று குறிப்பிட்ட இந்த எண் ஆட்சி செய்யும் இடம் பள்ளிக்கூடமாக இருப்பதற்கு, பாடம் சொல்லிக் கொடுக்கும் இடத்திற்கு, பத்திரிகை துறைக்கு, புத்தி சொல்லும் இடத்திற்கு, தர்மத்தை உபதேசிக்கும் இடத்திற்கு பொருத்தமான ஒரு எண். ஆக கேது புதன் இணைந்து இது போன்ற நல்ல விஷயங்களை வெளிப்படுத்துகின்ற காரணத்தால் இவர்களது செயல்கள் இவர்களுக்கு எந்த அளவு பயன்படுமோ அதைவிட பன்மடங்கு மாற்றாருக்கு பயன்படும். பொதுநலவாதிகள் என்று சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். ஆக எழுபத்தி ஐந்து என்ற அந்த எண் ஒரு முக்கியமான விஷயத்திற்கு நூற்றுக்கு நூறு மதிப்பு தரலாம், மதிப்பெண் கொடுக்கலாம். அது என்ன? நம்பிக்கைக்கு உரியவர்கள். ஏன்? அவர்களிடம் பேராசை இல்லை, எனவே நம்பிக்கைக்கு உரியவர்கள். எழுபத்தி ஐந்தாம் எண் நம்பிக்கைக்கு உரிய, சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கும் ஒரு அற்புத எண். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று ஒரு புது சித்தாந்தம் உங்களால் படைக்கப்படும். படைக்கப்படுகின்ற சித்தாந்தம் முதலில் உங்களுக்கு நன்மையை செய்கிறது. நல்லதோர் சித்தாந்தத்தை நீங்கள் தெரியப்படுத்தும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, புண்ணியம் சேரும் நாள். ஒரு நல்ல புண்ணியத்தை உங்கள் கணக்கில் இன்று நீங்கள் சேர்த்துக் கொள்கிறீர்கள். எப்படி என்றால், நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நிறைவாக நீங்கள் நடத்தி வைப்பதால்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி கொஞ்சம் கெட்ட பெயரை நீங்கள் சம்பாதித்துக் கொள்வீர்கள். நீங்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றீர்களோ இல்லையோ, கெட்ட பெயர் கொஞ்சம் வரத்தான் செய்யும் முதற்பாதியில் மதியம் வரை. மதியத்திற்கு பிறகு உங்கள் அருமை பெருமை அவர்களுக்கு தெரிய வந்து கூடுதல் மதிப்பு கொடுப்பார்கள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை எல்லாம் உண்டு. சற்றே நீங்கள் மதிமயங்கி போவீர்கள். மறுபாதி வீண் சுமைகள் உங்கள் மீது சுமத்தப்பட்டு அந்த புகழ் போதை மறையும் காலமாக மாறும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். மதியம் வரை நன்றாக இருக்கிறது. ஏதேனும் ஒரு காரியத்தை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உறவு, அண்ணன் தம்பி, நெருங்கிய பந்தம் இவர்களுக்குள் ஒரு சின்ன மன விரிசல் ஏற்படலாம். எனக்கு அதிகம் வேண்டும், நீ அதிகம் எடுத்துக்கொண்டாய் என்றெல்லாம் ஒரு சின்ன சச்சரவு முதற்பாதி ஏற்படும். மறுபாதி அந்த சச்சரவு தானே தீரும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு செயலை நீங்கள் செய்ய ஆசைப்படுகின்றீர்கள். ஆனால் அது சற்று கஷ்டமாக இருக்கும் போல் தெரிகிறது. உண்மையும் அதுதான். இருப்பினும் பெருமுயற்சி செய்து அந்த கஷ்டத்தை நீங்கள் முறியடிக்கும் நாளாக காட்டுகிறது. எடுத்த செயலை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள் இன்று. துலாம் ராசி அன்பர்களே, தேவையான பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். உங்களது திறமையை காட்டி, அருமையான உங்கள் குணத்தை காட்டி இந்த பணத்தை பெற்றுக்கொள்வதாக காட்டுகிறது.
விருச்சக ராசி அன்பர்களே, ஒன்றை அறிந்து கொண்டால், ஒரு நுணுக்கத்தை தெரிந்து கொண்டால், இந்த கல்வியை கற்றுவிட்டால் நமக்கு நல்லது என்று உங்களுக்கு தெரிய வருகிறது. முயற்சி செய்கின்றீர்கள். அந்த முயற்சி நல்ல பலனை கொடுக்கிறது. உங்கள் முயற்சியால் அறிய வேண்டியதை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி இருக்கிறதோ தெரியவில்லை. அநேகமாக இப்படித்தான் இருக்க வேண்டும். இப்படி இருக்கிற போது நம்முடைய பேச்சிலும் செயலிலும் மாற்றம் இருந்தால்தான் நாம் கடை தேறுவோம் என்று புரிந்து கொண்டு அந்த புரிதலுக்கு ஏற்றவாறு உங்களை நீங்களே நல்லபடியாக வடிவமைத்து கொள்ளும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, சில நேரங்களில் செட்டியார் மிடுக்கா சரக்கு மிடுக்கா என்று சொன்னால் செட்டியார் மிடுக்காக இருந்தாலே போதும், வர வேண்டிய பணம் தானே வந்துவிடும். அதுபோல் இன்று நீங்கள் மிடுக்காக காட்சி அளிப்பீர்கள் உங்களது பேச்சால். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, ஒருவருக்கு முழுமையான நற்பெயர் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் முடித்த ஒரு வேலை எந்த ஒரு சிறு குறையுமின்றி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழு மதிப்பு கிடைக்கும். அந்த முழு மதிப்பு இன்று உங்களுக்கும் கிடைக்கிறது. மீனராசி அன்பர்களே, ஆத்ம திருப்தியை கொடுக்கும் நாள். தர்மப்படி ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அந்த காரியத்தை செய்யும்போது வருவாயும் வரும். எவ்வளவு வருவாய் வருகிறதோ அந்த வருவாய் அப்படியே செலவும் ஆகும். மிஞ்சுவது ஒரு புண்ணியம் மிஞ்சும். அந்த புண்ணியம் போதும் என்ற திருப்தியுடன் இன்று நீங்கள் இருப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.